பானு, இப்ப சகாதேவனை போய் சாஸ்திரம் கேட்கலாமா வேணாமா?
இப்ப என்ன செய்ய போறீங்க? யாராண்ட?
சகாதேவனாட அவனாண்ட போய் சாஸ்திரம் கேட்கறது உறுதி நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஏ காலகரா எதிராக நான் பார்க்கக்கூடாது.
ஆ ஆமா.
என்ன காரியம் சா சாயணும்னா காரியம் சாஞ்சு போச்சுன்னா
ஆ காலை பிடிக்கணும், எட்டி குடி பிடிக்கணும்.
அதான் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
புரியுதா? இந்த நாடு எப்ப இருக்கும் நாடு?
அஸ்தினாபுரம்.
ஏன்னா தன்னகரம் சொன்னாக்கா இந்த நகரம் வந்து என் நகரம்.
ஆ
இது என்ன நகரம்?
அஸ்தினாபுரி
ஏய், இந்த அத்தினாபுரத்துக்கு தலைவன்
தலைமை.
தலைவர் ராஜா.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு ராஜாவை நான் வாழ்ந்து வரேன்.
ஆமா,
எனக்கு எதிரி யாருன்னா இருக்க முடியுமா அந்த ஊர்ல?
யாரும் இருக்க முடியாது.
அதனால ஏய், ஒண்ணு எதிராளி சாகணும், இல்லைன்னா
ஆ ஆ சாவணும். ஆ நீ சாவணுன்றாங்க.
என்னடா இது? இல்லை, என்ன என்ன நினச்சிக்கிறாங்க அவங்க?
எதிராளியாவது சாவணும், இல்லை நீயாவது சாவணுன்றாங்க.
ஏண்டா என்ன சாக தான் மொத்த பேர் இருக்கிறாங்களாங்க?
ஆமா,
சரியா? இப்ப அர்ப்பணா யாருன்னு நினைக்கிறீங்க?
ஏய், வந்தவன் யாரு?
ஆ யாரு?
ஏன்னா வந்தவன் ஒரு அற்ப பையன். இந்த ராஜா முன்னாடி பேச தகாது. அதனால அவன் பேச்சு இந்த இடத்துல பேசாத. ஒழுங்கு மரியாதை சொல்றேன். என் வார்த்தையை கேட்டு ஒழுங்கு மரியாதையா போய் வாங்க. நான் தான் சொல்லிட்டு போயினாரு.
என்னமோ பஞ்சாயத்து பண்ணி இருந்தாரு வரலாம். சொல் பேச்சு எடுத்துக்கலன்னா மூஞ்சோ கண்ணோ தெரியாது.
ம்
ரெண்டு பலால் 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 கொடுக்கணும்.
ஏண்டா கொடுக்கலாம்.
ஆ என்ன?
ராஜா என்ன சொல்லுவாங்க பாக்குறோங்க. ராஜா வந்து ஒரு ராணியை போய் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட மாட்டாங்க.
ஆ ஆ அப்படி சொல்ல மாட்டாங்க.
ம்
பொன்மேட்டி அடிக்கிறவ கண்மேட்டி.
நீ நல்ல வார்த்தை சொல்ற.
அவர் அடிக்காத பேசிக்கிறாரு, அதனால அடிக்க வைக்கிறியா?
ஆமா, அடிக்கணும்.
ஏய் பானு, இப்ப என் வார்த்தையை கேட்டு ஒழுங்கு மரியாதையா எனக்கு விடை தந்து அனுப்பினால் ஆச்சு, இல்லைன்னா உன்னை சும்மா முடியாது. இப்போ ஏய் இங்க பாருங்க, எனக்கு மோசம் வரும் நாசம் வரும்ன்றியா? பஞ்ச பாண்டவரை நாசத்துக்கு தான் நான் இருக்கிறேன்.
ஆ
எனக்கு மோசம் வரும் நீ சொல்றதுக்காக உன்னை கூப்பிட்டேன் நான் இந்த இடத்துல.
ஆ அதிகமாக கூப்பிட்டா.
ஆ இப்போ இவனுக்கு பாசமும் மொத்தமே யாரும் இருக்குது?
ஆ பாண்டவர் பக்கம் கண்ணு பக்கம் தான்
பாண்டவர் பக்கமா அந்த கண்ணன் பக்கம் தான். இவ்வளோ பேர் கொண்டவளை இவ்வளோ நம்ம வச்சுக்க தகுமா?
ஊர் மேலே விட்டுடணும். அடிச்சு ஆத்தா விட்டு சேர்த்துறேன்டா.
உன் மனசுல நல்ல எண்ணம் இல்லைங்க.
இது என்னடா சொல்லுவேன்?
ஐயா ஆ
கட்டின கணவனை பார்த்து விதி வரும் நேரம்.
விதி வருமா?
பொண்டாட்டி சாபம் கொடுத்தா என்ன பார்த்துக்கிறீங்களா?
அழிஞ்சு போடுங்க நீங்க.
எவ்வளோ திமிரி அடி போகுது பத்தியா? ஏய், இனிமேல் உன்னை சும்மாட போறதில்ல.
விடக்கூடாதுங்க.
ஆடி விதி. ஏய், இப்போ அவங்க அண்ணனை பத்தி பேசுறாரா?
ஆ ஆமா.
அவங்க அண்ணனாரா?
ஆ
என் குடும்பம் தாடா இது போயும்.
ஆமா.
அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை உண்டாக்குற யாரு?
ஆ இவங்க அண்ணன் தான்.
இந்த கம்யூனிட்டி பையனா தாயா?
ஆமா.
நாங்க மூணு இருப்பான்.
ஆ
இவனா தான் களவு செய்து இப்போ சண்டையை உண்டாகன கம்யூனிட்டி பையன்.
நல்லா இந்த குடும்பத்தை கெட்டாலே அவர்தான் இல்லையா?
இப்போ சண்டைக்கு நானா வரேன்னு சொன்னேன், அவன் தானே சண்டைக்கு வான கூப்பிட்டான்.
ஆமா,
யோ திமிருக்கு அவனுக்கு.
நீங்களாம் அடிக்கிறாரு.
என்னத்துமா நீ உத வாங்கி சாவற?
பெண் என்றால் பேயும் மனமிறங்கும்.
ஆனா அந்த நாய்க்கு இறங்காதுமா.
யார் நாய்?
ஐயோ நுண்ணமாமா என்ன கேட்கிறாரு ஒன்னு அவரு?
யாரு?
நாடு கேக்குறேன்.
நாடு இல்லைம்மா போனோம் எதிராளி
ஏய் எனக்கு
ஆமா,
உபலாவிய சென்று சகாதேவனை கண்டு சாஸ்திரங்காக போனோன்றார்.
ஏய் எனக்கு தேவை விடை கொடுத்தா நான் போயினே இருப்பேன்.
அதனால என்ன கேட்கிறாரு?
விடை.
விடை கேட்கிறாரு. நான் சொல்ற மாதிரி கேளுமா. அப்படின்னு இல்ல. அதாவது பெண்கள் அனுதினமும் போடுவது என்ன?
ஜடை.
ஜடை.
ஆமா.
இது என்னது?
இடை.
இடை.
ஆமா.
இது என்னது?
தொடை.
அந்த வடை எடுத்து குத்து அனுப்புறான்.